ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான வார்த்தை விளையாட்டு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சொல் கொடுத்துருவேன். அந்த சொல்ல இருக்கிற எழுத்துக்கள் எல்லாமே கலைந்திருக்கும். அந்த கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியாக வரிசைப்படுத்தி அமைக்க உங்களுக்கு பத்து வினாடிகள் கொடுக்கப்படும். அந்த பத்து வினாடிகளுக்குள்ளே நீங்கள் விடையை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் வார்த்தை விளையாட்டு அப்படின்றது. இதை தவிர இன்னும் தமிழ் சம்மந்தப்பட்ட நிறைய புது புது வீடியோக்கள் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் சொல், இதில் கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியாக வரிசைப்படுத்த உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் உள்நோக்கம். இப்போ அடுத்த சொல் பார்க்கலாம். இதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இது. அந்த சொல் இரு தரப்பு. இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இந்த கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியாக வரிசைப்படுத்த உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் நடவடிக்கை. இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதில் கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியாக வரிசைப்படுத்தி அமைக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இது. அந்த சொல் அத்துமீறல். இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதில் கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியாக வரிசைப்படுத்தி அமைக்க உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் துருவல். இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதில் கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியாக வரிசைப்படுத்தி அமைக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இதோ. அந்த சொல் அக்கறை. இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதை சரியாக வரிசைப்படுத்தி அமைக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இதோ. அந்த சொல் மின்னஞ்சல். இப்போ நம்ம அடுத்த சொல் பார்த்துடலாம். இதில் கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியாக வரிசைப்படுத்தி அமைக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இதோ.
அந்த சொல் வட்டம். இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதில் கலைந்திருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் சரியாக வரிசைப்படுத்தி அமைக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இதோ. அந்த சொல் படையல். இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் வார்த்தை. இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாமா? இதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இதோ. அந்த சொல் வதந்தி. இப்போ அடுத்த சொல் பார்க்கலாம். இந்த எழுத்துக்களெல்லாம் சரியாக வரிசைப்படுத்தி அமைக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இதோ. அந்த சொல் மனசாட்சி. இப்போ அடுத்த சொல் பார்க்கலாம். இதை சரியாக வரிசைப்படுத்தி அமைக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இதோ. அந்த சொல் மரியாதை. இப்போ அடுத்த சொல் பார்க்கலாம். இதை சரியாக வரிசைப்படுத்தி அமைக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இதோ. அந்த சொல் நாடகம். இப்போ அடுத்த சொல் பார்த்துடலாம். இதை சரியாக வரிசைப்படுத்தி அமைக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இதோ. அந்த சொல் மேகம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான வார்த்தை விளையாட்டு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. யாரெல்லாம் இந்த வார்த்தை விளையாட்டை அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த வார்த்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோக்கள்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் இந்த வீடியோவுக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி என்னால் வீடியோக்கள் வந்து போட முடியும். இந்த வார்த்தை விளையாட்டு மட்டும் கிடையாது, நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம நிறைய இந்த மாதிரி விளையாட்டுக்கள்லாம் போட்டிருக்கோம். அதை தவிர விடுகதைகளும் நிறைய சுவாரஸ்யமான விடுகதைகள் எல்லாமே நம்ம சேனலில் வந்து இருக்குது. உங்களுக்கு இதெல்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலில் இந்த வீடியோ முடியும் போது என் ஸ்க்ரீனில் சுவாரஸ்யமான விடுகதைகள் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் வந்து கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் நிறைய வீடியோஸ் வந்து இருக்கும். உங்களுக்கு அது கண்டிப்பாக பிடிக்கும். அதை தவிர நிறைய பழமொழிகள் வீடியோவும் இருக்குது. ஸோ தமிழ் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை நீங்கள் ஒரே சேனலில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்களும் உடனே பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு இன்னும் எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு அது மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நம்ம சேனலை வந்து நான் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த மாதிரி இதே மாதிரி சுவாரஸ்யமான வேறு விதமான வார்த்தை விளையாட்டு தான் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது இந்த மாதிரி கலைந்திருக்கிற எழுத்துக்களாக இருக்காது. ஒரு சொல் இருக்கும், அதில் சில எழுத்துக்கள் மட்டும் விடுபட்டிருக்கும். அந்த விடுபட்டு இருக்கிற எழுத்துக்களை தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதுதான் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான விளையாட்டுகள் எல்லாமே நம்ம சேனலில் வந்து வரப்போகுது. உங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய விளையாட்டுகள் தெரிஞ்சுது அப்படின்னா அது என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை பார்த்து அந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கள் வந்து போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஏன்னா நம்ம சேனலில் வந்து ஃபர்ஸ்டெல்லாம் வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டுட்ருந்தோம். வியூஸும் வந்து நிறைய போயிட்டுருந்தது. இப்போ கொஞ்ச நாளாக வந்து சரியாகவே வந்து வியூஸ் போகலை. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோக்கள் பிடிக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நான் அதே மாதிரி வீடியோஸை வந்து போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.